Pakistan को धूल चटाई है।
Pakistan தொடர்ந்து அத்துமீறினால் தகுந்த பதிலடி கொடுக்கப்படும் என எச்சரித்துள்ள இந்திய பிரதமர் நரேந்திர மோடி அணு ஆயுத மிரட்டலை இந்தியா பொறுத்துக்கொள்ளாது எனவும் பேசியுள்ளார்.
और इस बार
பகல்காம் தாக்குதலுக்கு பதிலடியாக நடத்தப்பட்ட ஆபரேஷன் சிந்தூர் குறித்து இந்திய பிரதமர் நரேந்திர மோடி திங்கட்கிழமையன்று நாட்டு மக்களிடம் முதன்முறையாக உரையாற்றினார்.
हमारी बॉर्डर सिक्योरिटी फोर्स B S F
இந்தியாவின் தாக்குதலை சமாளிக்க முடியாமல் Pakistan திணறியதாகவும் போரை நிறுத்த உலக நாடுகளிடம் கோரிக்கை விடுத்ததாகவும் மோடி தெரிவித்துள்ளார். பயங்கரவாத தளங்கள் எங்கிருந்தாலும் தாக்குதல் நடத்துவோம், இந்தியா தாக்கப்பட்டால் உறுதியாக பதிலடி இருக்கும் என்றும் மோடி எச்சரித்துள்ளார்.
सिपाही जय हिंद।
போர் நிறுத்தம் தற்காலிகமானதே, Pakistan தொடர்ந்து அத்துமீறினால் தகுந்த பதிலடி கொடுக்கப்படும், எதிர்கால நடவடிக்கை பாகிஸ்தானின் நடத்தையை பொறுத்தது என்றும் பிரதமர் கூறியுள்ளார். இது ஒருபுறம் இருக்க, சண்டை நிறுத்தம் குறித்து நேற்று பேசிய அமெரிக்க அதிபர் Trump, இது ஒரு மோசமான அணு ஆயுத மோதலாக மாறியிருக்கும், நாங்கள் தான் அதை தடுத்து நிறுத்தினோம் என பெருமையுடன் குறிப்பிட்டிருந்தார்.
Come on. We're gonna do a lot of trade with you guys. Let's stop it. Let's stop it. If you stop it, we're doing trade. If you don't,
போரை நிறுத்தாவிட்டால் அமெரிக்கா இரு நாடுகளுடனான வர்த்தக உறவை முறித்துக் கொள்ளும் என அச்சுறுத்தியுடன் தான் இந்த மோதல் முடிவுக்கு வந்ததாகவும் Trump தெரிவித்துள்ளார்.
people have never really used trade the way I use it.
ஆனால் அமெரிக்காவின் தலையீடு குறித்து பிரதமர் மோடி தனது உரையில் எதுவும் குறிப்பிடவில்லை. Trump விவகாரத்தில் பிரதமர் மோடி மௌனம் காப்பது ஏன் என காங்கிரஸ் உள்ளிட்ட எதிர்க்கட்சிகள் கேள்வி எழுப்பியுள்ளன.